மக்களை யாராவது இருக்கீங்களா? யாராவது ஒரு ஆள் வாங்க. சரி வந்துட்டீங்க. ஒரு ரெண்டே ரெண்டு விஷயந்தான். இப்போது தீபாமா பேசிகிட்டு இருக்காங்க. அது எனக்கு தெரிஞ்சு கேட்ட கேள்வியில் ஒரு சில கேள்வி எனக்கு ரொம்ப நியாயமாக அது சூப்பராக பட்டுச்சு. ஏன் அப்படின்னா, ஒரு காலகட்டங்களில் சுசிக்கும் தீபாவுக்கும் பிடிக்கல அப்படின்னாலும் அந்த நேரங்களில் அநியாயமாக பேசியிருந்தாலும் இப்போ எடுத்து சொல்கிற ஒரு சில கருத்துக்கள் நியாயமாக இருந்துச்சு. இருந்தாலும் இந்த கேள்வியை கூட தீபா கேட்டிருக்கணும் அப்படிங்கிறது என்னோட ஒரு ஆசை. ஏன் அப்படின்னா, நீ எவனோ ஒருத்தி பெற்ற பிள்ளைக்கு தானே நீ அந்த மார்பகத்தை போட்ட போட்டு காமிச்ச. ஏன் உனக்கு பிறந்த உன் கூட பிறந்த அக்கா தங்கச்சி, நீ கட்டுன உன் பொண்டாட்டி, நீ பெற்ற உன் பிள்ளை, அவங்க மார்பு அவங்க மார்பகத்தை நீ போட்டோ போட்டு காட்டியிருக்கலாமே, நீ வட்டம் போட்டு காட்டியிருக்கலாமே, ஏன் காட்டல அப்படின்னு சொல்லியிருந்தா ஒருவேளை அவனுக்கு உணர்வு பொங்கி நம்ம பண்ண விஷயம் தப்பு அப்படிங்கிறத புரிஞ்சிருப்பானோ அப்படிங்கிறது என்னோட ஒரு கருத்து. அந்த கருத்து அது நியாயமான கருத்தாக எனக்கு தோணுது. இதை தீபா பேசுதேங்கிற ஒரு வருத்தம் ஒரு பக்கம். இன்னொன்று, இங்கே ஒரு இங்கே ஒரு பரதேசி பையன் சுற்றிக்கிட்டு இருக்கான். அங்கே யூகே மொட்டையில் வெடிமருந்துங்கிற பேரில் போயிட்டு மற்ற எல்லாரும் கூடயும் இங்கே ஜாலியாக பேசுகிற மாதிரி பேசிகிட்டு இருக்கான். அந்த பரதேசி நாய்க்கு சொல்கிறேன், நீ சரியான ஆம்பளையாக இருந்தால் உன் ஐடியிலே வாடா. நீ போய் பொம்பளை லைவ்லாம் உட்காந்துக்கிட்டு ஆபாசமாக அவுத்து காட்டுறது, இதெல்லாம் பண்ணுறத உட்காந்து பார்த்து ரசிச்சுட்டு இருக்க பரதேசி தாயோலை, நீ உன் உண்மையான பேரில் வாடா. நீ யாருன்னு சொல்கிறதுல எனக்கு பயம்லாம் கிடையாது. நீ யாருன்னு சொல்கிறதுல எனக்கு துளிய கூட பயம் கிடையாது. ஒன்னாலும் நீ பண்ணுறது நீ பண்ணு. ஏன்னா நீ போட்ட கமெண்ட்டு முத முத கமெண்ட்டே எனக்கு தெரியும். எங்கே போட்ட எப்படி போட்ட அப்படிங்கிறது எனக்கு என்கிட்ட இருக்குது. ஆ மொத்தம் நீ சரியான ஆம்பளையாக இருந்தா என்ன, உனக்கு ஆத்தா அப்பன் இல்லைன்றது எனக்கு தெரியும். அது இன்னொருத்தவங்க சொல்லி தான் கேட்டிருக்கேன். என்ன தைரியமான ஆளாக இருந்தால் அந்த ஐடியில் நீ தான் வந்த அப்படிங்கிறத போடுறா.
பரதேசி தாயலி. ஆ உட்காந்துட்டு கதை கேள்வி கேட்குற. நீ கேள்வி கேட்குறவன் நீ உண்மையாக இருக்கணும்டா. ஃபஸ்ட்டு கேள்வி கேட்குற நீ வாத்தியார் மாதிரி கரெக்டாக இருக்கணும்டா. படிக்கிற மாணவர்களை ஒருத்தன் முட்டாளாக இருப்பான், அறிவாளியாக இருப்பான், எல்லாமே தான் இருப்பான். சொல்லி கொடுக்குற வாத்தியாரை பொறுத்து இருக்கு. ஆ பரதேசி தாயலி உன்னையெல்லாம் வச்சு கிழிக்கிற எனக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? நீ எல்லாம் ஒரு மயிரனை போட முடியாது. உன்னையெல்லாம் வச்சு செய்கிறதுக்கு என்னால் முடியும். நான் அந்த மாதிரிலாம் ரகம் கிடையாது, அந்த மாதிரிலாம் பேச மாட்டேன் நான். ஆ பொம்பளைகிட்ட பேசுகிற என்ன? ஏன் தீபா லைவ் போடும்போது சொன்னீங்க தப்பாக கமெண்ட் போடுறாங்கன்னு? அதான் நான் தான் போட்டேன்னு கேளுறா ஆம்பளையா. நீ ஆம்பளை தானே, நான் தான் போட்டேன் இவன் தான் போட்டான்னு பேரை போடுறா. அதுக்கு தைரியம் இருக்காடா உனக்கு? நான் போட்டேன்ல கமெண்ட் ஆம்பளை மாதிரி. இப்போ புரியுதா? நான் எங்கள் ஆத்தாளுங்க அப்பனுக்கு நான் ஆம்பளை, ஒரு ஒருத்தனுக்கு ஒருத்திக்கு தான் பிறந்தேன்னு. நீ அதே மாதிரி ஒருத்தனுக்கு ஒருத்திக்கு பிறந்திருந்தா நீ கமெண்ட் போடுறா, இவன் என்னை பற்றி பேசுகிறான் இப்படி தப்பாக போ கமெண்ட் போடுறான்னு போடுறவனுக்கு தில்லு இருக்காடா? தில்லு இருக்கா? பேசி பார்க்கலாமா கமெண்ட்டில்? போடுறா, நீ போட்டு போடுறா நான் தான் சொல்லி. ஜாட கூத்து பேசுகிற பொம்பளை மாதிரி. ஏண்டா பொம்பளை நாய, ஆம்பளை நீ ஆம்பளை ஆம்பளையா இருடா, அதுதான்டா அர்த்தம் ஆம்பளைக்கு. பொம்பளை நாய உட்காந்துட்டு கேள்வி கேட்டுட்டு இருக்க பொம்பளை போய் உட்காந்துட்டு ஆம்பளை லைவுக்கு வாடா வந்துட்டு கேள்வி கேள்றா. உனக்கு தைரியம் இருந்தா, உனக்கு தில்லு இருந்தா நான் போய் நான் சொல்கிறேன்டா பதில். ஆ நீ யாருங்கிறத கூடி சீக்கிரம் நான் சொல்கிறேன். வெடிமந்த ஐடியில் வர பரதேசி தாயிரு நான் யாருன்னு சொல்கிறேன்டா உனைய. ஆத்தா சரி மக்களே, இதுதான் நான் சொல்ல வந்தேன். அது சொல்கிறதுக்காக தான் வந்தேன். அதே மாதிரி இந்த பென்சில் ஐடி பரதேசிய பொம்பளை பொறுக்கி தாயொலி தனி கமெண்டாடா போட்டிருக்க நேற்று. ஆ கமெண்டாடா போட்டிருக்க? கம்யூனிட்டி போஸ்ட்டில் போடவாடா நீ போட்ட கமெண்ட்டை? நீ குமரன்ஜியை கேள்வி கேட்டிருக்கிய, கமெண்ட்டை போடவா? அடுத்த ஆயிரம் போட்டு நீ நல்லவனா இருந்தால் நீ ஒழுக்கமாக தான்டா பதில் கொடுத்துருக்கணும். ஆ நீ எல்லாம் வெக்கமே இல்லாமல் தமிழ்நாட்டு பெண்களை பேசுகிறவன் லைவுக்கு நீ முதல்ல போகலாமாடா? முதல்ல அவன் லைவுக்கு நீ போகலாமா? நீ எல்லாம் தமிழ்நாட்டில் பிறந்தன வேற சொல்லிக்கிற நீ எல்லாம். நீயும் ஒரு காலத்தில் சுசியை நக்கனவன் தாங்கிறது தெரியுமா? பென்சிலுங்கிறது ஒரு பொம்பளைங்கிறன்னு கூட சொல்லியிருக்கியா தெரியுமா? அதெல்லாம் மறந்துருச்சாடா? மறந்துச்சாடின்னு தான் கேட்கணும். நீ பொம்பளை தாங்கிறது தெரியும். பென்சில் ஐடி ஆ எல்லாம் பேச வந்துட்டா நீ எல்லாம். சரி இப்படி தான் நீ எல்லாம் உங்கள் அவங்க ஆத்தாளவும் பொண்டாட்டி பிள்ளைகளுக்கு இப்படி தான் நீ மார்பகத்தை வட்டம் போட்டு கட்டி விட கேட்டேன்னா இப்போலாம் நான் போடுறது இல்லைங்கிற வீடியோ போட்டதுக்கு பதில் போட்டதுக்கு பதில் சொல்கிறா.
பாரதேசி நாயை உட்காந்துட்டு பொம்பளை லெவலில் போய் உட்காந்துட்டு நீ அவ- அவங்கள போட்டு மிரட்டுற மாதிரி நீ கமெண்ட் போட்டுட்டு இருக்க. ஆ? நீ ஆம்பளை லைவ்ல, நான் ஆம்பளைனா அந்த ஆம்பளை தானே லைவ் தானே போடுறேன், வாடா இங்கே வந்து கேளுடா தைரியம் இருந்தா. ஆ? அதே மாதிரி இன்னொருத்தன் சொல்கிறேன், டேய் பரதேசி தாயொலி, அது என்னடா தக்காளி தக்காளி தக்காளியை பற்றி உனக்கு என்ன மயிரா தெரியும்? ஆ? தக்காளி பற்றி மயிராடா தெரியும் உனக்கு? என்ன தக்காளி சொன்னாரு தக்காளி சொன்னார், தக்காளி யாரா உன் மாமனா மச்சானா இல்லை உன் கூட பிறந்த அண்ணன் தம்பியாடா? தக்காளி உனக்கு தெரியுமா? யாருன்னு தெரியுமாடா உனக்கு? பாரதேசி நாய, தக்காளி யாருன்னே தெரியாது, தக்காளி சொன்னாரு தக்காளி சொன்னாருன்னு. ஆ? தக்காளி அவர் அவர் யாருங்கிற உண்மையை சொல்லாம தக்காளிங்கிற பேர்ல வந்துட்டு இருக்காரு. அவரை பத்தி தக்காளின்னு ஒரு பேராடா? ஆ? கிஷன்குமார் சொல்றதுல அர்த்தம் இருக்குடா, அது பேரு உங்க அப்பா அம்மா வச்ச பேரு. ஆ? நீ கூட உங்க அப்பா அம்மா வச்ச பேர்ல தான் வர்றேன்னு நினைக்கிறேன். ஆ? தக்காளின்னு உங்க அப்பா அம்மா வச்ச பேரா? தன் சுயமுகத்தை கூட காட்டாதவர், அவரை பத்தி உனக்கு என்ன மயிரா தெரியும்? பேச்சக்கார பரதேசி நாய், சும்மா எப்போ பார்த்தாலும் தக்காளி தக்காளி தக்காளி. என்ன தக்காளி என்ன சொன்னார் அப்படி? என்னடா சொன்னார் தக்காளி? ஏதாவது குறை சொல்லியிருந்தா அதுக்கான ஆதாரத்தை ஒரு நாள் போட முடியுமா? ஆ? இல்லை நீ தான் வாங்கி போட்டுருவியா? பாரதேசி நாய், சும்மா பொம்பளை உட்காந்துட்டு பொம்பளையில பூரா மிரட்டிக்கிட்டு என்ன ஆம்பளை தான் நீ ஆம்பளை லைவுக்கு வாடா, ஆம்பளை லைவ்ல வந்து கேள்வி கேள்றா பாரதேசி நாயே. சரி மக்கள், இதோட முடிச்சிடுறேன். ஓகே.